வணக்கம். மேசராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. சனி பெயர்ச்சி பலன்களில் மேசராசிக்கு சொல்வது ஒரு பலன், நட்சத்திரங்களுக்கு சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். கேட்பவர்களுக்கு கெடு பலன்களாக இருந்தால் பரிகாரங்களும் இறை நம்பிக்கையும் இருந்தால் போதும். கிரகங்கள் எப்பொழுதுமே நற்பலன்களோ அல்லது கெடு பலன்களோ, அவர்கள் கெட்ட இடத்தில் இருந்தால் கெட்ட பலன்களும், நல்ல இடத்தில் இருந்தால் நற்பலன்களும் கட்டாயமாக செய்ய கடமைப்பட்டவர்கள். அந்த வழியில் சனி பகவான் ஏழரை சனியாக மேசராசிக்காரர்களுக்கு வருவார். ஏழரை சனியில் கூட மிகவும் நற்பலன்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் தரக்கூடிய அமைப்பில் ஒரு நட்சத்திரம் அல்லது மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரத்திலும் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் எந்த நிலையில் இருந்தால் கெடு பலன்களை தராமல் நற்பலன்களை மட்டும் தருவார் என்பதை பார்த்து விடலாம். இதற்காக நற்பலன்களை சனி பகவான் தர வேண்டுமென்றால் நட்பு, பகை, நீசம், மறைவு இப்படியெல்லாம் வந்து ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு சில நட்சத்திரத்திற்கு எப்பவுமே சனி பகவான் வந்து அவர் எந்த நிலையில் வந்தால் கெடு பலன்களை தரணும், எந்த நிலையில் அமர்ந்தால் நற்பலன்களை தர வேண்டும் என்பது சிறு விளக்கமாகவே பார்த்துடலாம். மேசராசி முதலில் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேது பகவானின் நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள் அடங்கிய முழு நட்சத்திரம். நல்லா புரிஞ்சிக்கணும். நான்கு பாதங்களும் அடங்கிய நட்சத்திரம்னாக்கா முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் சிதறுவுகள் அல்லது வெளிப்போகக்கூடிய பாதங்கள் எதுவுமே கிடையாது. ஆகையால் தான் இது முழு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேதுவின் நட்சத்திரத்திற்கு எப்பவுமே சனி பகவான் நட்பாக வருவார். அப்படி நட்பாக வரக்கூடிய சனி பகவான் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திற்கு நற்பலன்களை செய்வாரா, கெடு பலன்களை செய்வாரா? சனி பகவானை பொறுத்தவரையில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இப்போ ஏழரை சனியை வரப்போகிறார். ஏழரை சனியில் வந்து அவர் முதல் முறையாக, அதை கேட்டீங்கன்னாக்கா ஏழரை சனி என்பது மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதி சனின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மங்கு சனியாக இருக்கா, அதுதான் முதல் முறையாக வரக்கூடிய ஏழரை சனி. அப்படி மங்கு சனியாக இருந்தால் கெடு பலன்கள் என்பது கட்டாயமாக சனி பகவான் கொஞ்சம் அதிகமாக தான் தருவார். பயப்படாதீங்க, இதுக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் ஏழரை சனியாக வரப்போகிறார். ஏழரை நாட்டு சனினா ஏழரை வருஷம், அதுதான் ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது அஸ்வினி நட்சத்திரமான உங்களுக்கு மங்கு சனின்றது முதல் முறையாக வரக்கூடிய ஏழரை சனி. இல்லை இரண்டாவது முறையாக வரக்கூடிய ஏழரை சனின்னா பொங்கு சனி. இந்த பொங்கு சனி கெடுக்குமா அல்லது கொடுக்குமா? கொடுக்கும், கெடுக்காது. அப்படி உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா கூட கெடுதல்களை செய்யாது. பொங்குச்சனி என்பது நல்லது நடக்கணும், நல்ல விஷயங்களை செய்து முடிக்கணும், உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், பல வகையான நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் விரயங்களும் கொஞ்சம் அதிகமான கடினமான உழைப்பும் அலைச்சலும் இருக்கும். இது பொங்குச்சனியாக இருந்தால். ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா மங்குச்சனின்னு, அப்படி மங்குச்சனியாக இருந்தால் சனி பகவான் கெடுதல் தான் செய்வார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தசா உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்த உடனே மங்குச்சனியாக இருந்தால் என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். தசாவை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு ஆகாத தசான்னு ஒரு சில கிரகங்கள் இருக்கும்.
அந்த தசாவாக இருந்தால் கஷ்டங்களை கொடுக்கும். அப்படி பார்க்க போனாக்கா சனி பகவானுக்கு ஆகாத தசா, அதுவும் மங்கு சனியாக இருந்தால் தான். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மங்கு சனியாக இருந்தால் முதல் சுற்றுன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு வந்து சூரிய தசா ஆகாது, செவ்வாய் தசா ஆகாது, ராகு தசா ஆகாது, கேது தசா ஆகாது. சனி பகவான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் வரக்கூடிய உங்களுக்கு மங்கு சனியாக இருந்தால் சனி தசாவும் ஆகாது. இது இல்லாமல் எந்தெந்த தசா சொல்லியிருக்கோம்? சனி தசா ஆகாது, சூரிய தசா ஆகாது, செவ்வாய் தசா ஆகாது, ராகு தசா ஆகாது, கேது தசா ஆகாது. இதை தவிர்த்து சந்திரன், புதன், குரு, சுக்கிர தசாவாக இருந்தால் உங்களுக்கு கஷ்டங்களே இருக்காது. இதை நீங்கள் ஒரு ஜோதிடத்தில் போய் பொறுமையாக கேட்டுக்குங்க. பொங்கு சனியாக இருந்தால், அதாவது இரண்டாவது சுற்றாக வர்றது இருந்தாக்கா எந்த தசாவாக இருந்தாலும் கெடு பலன்கள் கொஞ்சம் இருக்கும், நற்பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரணி நட்சத்திரம். இது ஒரு முழு நட்சத்திரம். முழு நட்சத்திரம் என்னென்னா பரணி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அடங்கியது. நான்கு பாதங்களும் ஒரு நட்சத்திரம் என்பது ஒரு ராசியில் இருக்குன்னா அது முழு நட்சத்திரம்னு அர்த்தம். முழு நட்சத்திரமான உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் உங்கள் நட்சத்திர அதிபதி. சுக்கிர பகவானுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் பகையாக வரமாட்டார், நட்பாக தான் வருவார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிரன் பகவானின் வீடுகளில் வந்து உச்சம் பெறுறத சனி பகவான் தான். அப்படி இருக்கும்போது பரணி நட்சத்திரக்காரன் நீங்கள் மங்கு சனியாக இருந்தால் ஓரளவுக்கு கஷ்டமும், பொங்கு சனியாக இருந்தால் சுப நிகழ்ச்சிகளை செய்கிறதும் சுபகாரியங்களை செய்கிறதும் உங்களுக்கு தேவையான, உங்கள் குடும்பத்துக்கு தேவையான, தொழிலுக்கு தேவையான செலவுகளை செய்துக்கிட்டு நல்லா இருக்கலாம். அவ்வப்போது சிறு பிரச்சனைகள் வந்து விலகிடும், பயம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் இதே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கூட மங்குச்சனின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்படி இருந்தால் தசாவை பார்த்துக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுடைய தசா வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியாக வரும்போது சனி தசா இருக்கக்கூடாது. ஏழரை சனியாக வரும்போது சனி பகவானின் தசாவை இருக்கக்கூடாது, ராகு இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது, சூரியன் இருக்கக்கூடாது, கேது தசாவாக இருக்கக்கூடாது. மற்றபடி சுக்கிர தசா கெடுதலை செய்யாது, சந்திர தசா கெடுதலை செய்யாது, புதன் தசா கெடுதலை செய்யாது, குரு தசா கெடுதலை செய்யாது. இதை நீங்கள் பொறுமையாக பார்த்தாவே போதும், பயமெல்லாம் ஒன்றும் வேணாம்.
மங்குச்சனியாக இருந்தால் பாருங்கள், முதல் சுற்று வர்றது. இரண்டாவது முறையாக வரக்கூடிய பொங்கு சனியாக இருந்தால் அதை கூட நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, ஒரு பாதகம் வந்துருமோன்ற பயத்தில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப தசா சூரிய தசா. நட்சத்திரமே சூரியனுடைய நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தை தான் சனி பகவான் அதிகமாக பாதிப்பை தருவார். இது என்னங்க அவங்களுக்கெல்லாம் நல்லது சொல்லிட்டு எனக்கு மட்டும் கெட்டதை சொல்கிறீங்க? அப்படி கிடையாது. பகை, கிரக பகை. சூரிய பகவானுக்கு ஜென்ம பகை சனி பகவான், சந்திர பகவானுக்கு ஜென்ம பகை சனி பகவான். சூரிய பகவானுக்கு சனி மட்டுமா பகை? ராகு பகை, கேது பகை. சந்திர பகவானுக்கும் அப்படியே தான், சனி ராகு கேது மூணு பேருமே பகை தான். அப்படி இருக்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் பாதம் மேச ராசியிலும் மீதம் உள்ள மூன்று பாதங்களும் ரிஷபத்தில் வந்துடும். அப்படி வரும்போது முதல் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து சூரிய தசை தான், சூரியனுடைய நட்சத்திரம் தான். உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள் முதல்ல. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனின் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரத்துக்கும் சனி பகவான் மங்கு சனியாக இருந்தாலும் பொங்கு சனியாக இருந்தாலும் கங்கு சனியாக இருந்தாலும் இறுதி சனியாக இருந்தாலும் விடவே மாட்டார் எப்பொழுதுமே. பொங்கு சனி தாங்க நடக்குது, ரெண்டாவது சுற்று தான், அப்போ கூட பாதகம் வரும். ஏன்னாக்கா ஒரு பகைவனாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அவர்கள் வந்து எந்த நேரம் கிடைக்குமோ அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களை வந்து அழிக்கணும்னு தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தசா தான் உங்களை காப்பாற்றணும். அது எந்த மங்கு சனி, பொங்கு சனி, கங்கு சனி, இறுதி சனி எது வேணா இருந்தாலும் தசா நல்லா இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சுப கிரகங்களுடைய தசாவாக இருக்கான்னு பாருங்கள். சுப கிரகங்களுடைய தசா எது? சந்திரன், புதன், சுக்கிரன், குரு. அதை தவிர்த்து மூன்று நட்சத்திரத்துக்கு சொல்லிடுறேன். மங்கு சனியாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் ஏழரை சனியில் பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். அப்படி இல்லாமல் சந்திரன், புதன், குரு, சுக்கிர தசாவாக இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அது மங்கு சனியாக இருந்தால்தான். பொங்கு சனியாக இருந்தால், சுபகிரகங்களுடைய தசாவாக இருந்தால் பாதகமே இருக்காது. அப்படி பாதகம் நடந்தாலும் பெரிதளவாக தொல்லைகளை கொடுக்காது. பாதக தசாவாக இருந்து சனி பகவான பாதகமான இடத்திற்கு வரும்போது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருவார்.
இதுவே சாதக தசாவாக இருந்தால் ஒரு பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. சாதாரணமாகவே உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு அமைதியாக போகும். ஆகையால் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரங்க சனி பகவான் வரப்போகிறாரா, என்னெல்லாம் செய்ய போகிறாருன்றது பயத்தை தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு இது மங்கு சனியான்னு பாருங்கள். அதுதான் முதல் முறையாக வர்றது. அப்படி இருந்தால் அதுக்கும் பயப்பட வேணாம், அதுக்கும் பயப்பட வேணாம். இப்போ உங்களுக்கு சந்திரன், புதன், சுக்கிரன், குருனுடைய தசா நடக்குதான்னு பாருங்கள். அப்படி நடந்தால் பயப்படாதீங்க. மங்கு சனிக்கும் பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெருசாக தொல்லையெல்லாம் கொடுக்க போதில்லை. அப்படி கொடுத்தாலும் சில பொருள் நஷ்டம், குடும்பத்தில் சில பிரச்சனை, அதை கொடுத்துட்டு அவர் போயிடுவார். நஷ்டங்களும் கஷ்டங்களும் கொடுத்தாலும் காப்பாற்றி விட்டுருவார் அந்த தசா இருந்தாக்கா. மாறாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்களுடைய தசாவாக இருந்தால் பிரச்சனை கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சனி பகவானே நீங்கள் நவகிரகத்தில் சுற்றுறது தான் வழியே. அடுத்தது இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் பொங்கு சனியாக இருந்தால் அவ்வளோ பயம் வேணாம். கிருத்திகை நட்சத்திரம் இதுக்கு விதி விலக்கு. சில நேரங்கள் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். சூரியனுடைய நட்சத்திரமாச்சே, கெடுதல்களை செய்திடலாம். ஆகையால் மிக கவனமாக இந்த பதிவை கேளுங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சனி பகவான் வந்து எல்லா நட்சத்திரத்தையும் அழிச்சிறதில்ல, எல்லா ராசிக்காரங்களும் கெடுதல் கொடுத்துறதில்ல. சனி பகவான் மட்டும் இதை செய்ய முடியாது, கூடவே தசா பாதகமாக இருக்கணும். ஏழரை சனி வரும்போது உங்களுக்கு தசாவும் பாதகமாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக நடக்கும். இதனுடன் சேர்ந்து கேது பகவானும் ராகு பகவானும் பாதகமாக வந்துட்டா இன்னும் அதிகமான கெடு பலன்கள் நடக்கும். இந்த மூன்று கிரகங்களுடன், அதாவது முதல்ல சனி ஏழரை சனியாக வந்துட்டார். அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? தசாவை பார்த்துடணும். தசாவும் பாதகமாக இருந்தாக்கா நீங்கள் முடிவு பண்ணிடலாம் அதிகமான பிரச்சனை வரப்போகுதுன்னு. இந்த நேரத்தில் ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தால், பாதகமாக இருக்காங்கன்னா ஜாதகத்தில் இல்லை, இப்போ ராசிக்கு வந்து பயிற்சி பெற்று அமர்றாங்க இல்லையா, அப்படி உக்காரும்போது அவங்களும் வந்து தவறான இடத்தில் அமர்ந்துட்டா இன்னும் பாதகம் அதிகமாகுதுன்றதை நீங்கள் உணரணும். பயப்படாதீங்க. உணர்ந்தால் தான் ஜெயிச்சு வர முடியும். ஏழரை சனி வந்துட்டார், மற்ற கிரகங்கள்லாம் வந்து கெட்ட இடத்துக்கு வந்துச்சு, அதுக்காக நம்மளை உயிரை விட்டுற முடியும். பிரச்சனை வந்தால் சால்வ் பண்ணிட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வழியை தேடணும், அமைதியாக இருக்கணும்.
இப்போது ஏழரை சனி வந்தாச்சு, ராகு கேதும் வந்தாச்சு. உங்களுக்கு அவரும் பாதகமாக இருந்தால் கூட தசாவும் உங்களுக்கு பாதகமாக வச்சுக்க, பயம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இவர்களுடன் சனி பகவானும் ராகு கேதுவும் பயிற்சி பெற்று பாதகமாக இருந்தாக்கா அடுத்ததாக கடைசியாக நமக்கு இருக்கக்கூடியது ஒரே ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் யார்? குரு பகவான். குரு பகவானும் கெட்ட இடத்துக்கு வந்துட்டா அப்போ தான் அந்த வருஷத்தான் கடுமையான பாதிப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு சனி ராகு கேது நாலு கிரகமும் பாதகம், சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவும் பாதகம்னா எப்படி ஒரு மனுஷனுக்கு கஷ்டத்தை தாங்க முடியாமல் இருக்கும்? நிறைய கஷ்டம் வரும். ஆகையால் இது ஏழரை சனி வர்றதுனால அது மட்டும் பாதிப்பை கொடுக்கறதில்ல. உங்களுக்கு ஏழரை சனி வரும்போது சனியினுடைய முதல் ஏழரை சனி, இரண்டாவது ஏழரை சனி, மூன்றாவது ஏழரை சனியெல்லாம் இருக்குது. முதல் ஏழரை சனி தான் அதிகமாக தொல்லையை கொடுக்கும், மற்றது எல்லாமே அவ்வளவு தொல்லையெல்லாம் கொடுக்காது. நீங்கள் உங்களுடைய அனுபவத்தால் நீங்கள் அதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் வந்து தசா நல்லபடியாக இருக்கான்னு பாருங்கள். பெரிதளவு பயமோ பதட்டமோ மன சஞ்சலமோ குழப்பமோ இல்லாத அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். பொறுமையாக கேட்டு மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்று நட்சத்திரக்காரங்களும் புரிந்து மெதுவாக சிந்தனை செய்து செயல்பட்டால் எந்த சனி பகவானாக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற கெடு பலன்களிலிருந்து மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.